வெயிட் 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 வெயிட், நீங்கள் நினைக்கிற மாதிரி இது தயிர் சாதம் இல்லைங்க, தயிர் சேமியாங்க. தயிர் சாதம் ஸ்டைலில் செய்கிற இந்த தயிர் சேமியா வீடியோவில் பார்க்குறதுக்கு மட்டும் அழகாக இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தலை தலைன்னு சும்மா ஜிலு ஜிலுன்னு இந்த தயிர் சேமியாவோட டேஸ்ட்டு சும்மா அல்ல விட்டுருங்க. ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகம் இருக்கிற இந்த தயிரை உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களும் பெரியவங்களும் அடிக்கடி எடுத்துக்காம அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படி அவாய்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த சேமியாவை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். தயிர் சேமியா செய்கிறதுக்கு ஒரு பேனில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சேமியா சேர்த்துக்கோங்க. சேமியாவை கண்டிப்பாக கொதிக்கிற தண்ணியில் தாங்க சேர்க்கணும், பச்சை தண்ணியில் சேர்த்துறாதீங்க. 3-4 நிமிஷத்தில் சேமியா நல்லா குக் ஆகிடுங்க. சேமியாவை கொலைய வேக விட்டுறாதீங்க. சேமியாவில் இருக்கிற தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஆற விட்டுக்கணுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ இந்த சேமியாவை கொஞ்சம் சீக்கிரமே செய்ய நினைக்கிறவங்க இந்த சேமியாவோட தலை மேலே கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றுங்க. சேமியா கூல் டவுன் ஆகி கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்து விஸ்கால இந்த தயிரை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு தயிரை கெட்டி தயிரை எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே ஃபுல் ஃபேட் மில்கில் தாங்க தயிர் போட்டு வைப்பேன். ஆனால் இந்த டைம் சாதாரண ஆவின் பாலில் தாங்க போட்டிருக்கேன். தயிரை பீட் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு தட்கா பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனேயும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனேயும் 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வேலை உங்களுக்கு பச்சை மிளகாய் செட் ஆகுதுன்னா காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் இஞ்சியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முந்திரி இருந்தால் முந்திரியும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனேயும் கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேமியாக்கு இந்த கருவேப்பிலை நல்லா வாசனையை கொடுக்குங்க. நம்ம தாளித்து வச்சுருக்கிற இந்த மிக்சரை தயிர் சேமியாவில் சேர்த்துடுங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சேமியாவை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருப்போம். ஸோ கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிரையும் சேமியாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் தாங்க ஒரு ட்ரிக் சொல்லித்தர போகிறேன். நம்ம ஹோட்டலில் தயிர் சாதம், தயிர் சேமியா சாப்பிட்றப்போ நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் கொடுப்பாங்க. அதோட ரகசியம் என்னென்னா, கடைசியாக மறுபடியும் ஒரு கப் தயிர் சேர்த்துக்குவாங்கங்க. மறுபடியும் ஒரு கப் தயிர் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி தூவிக்கோங்க. மாதுளம்பழம் கொஞ்சம் தூவிக்கோங்க. உங்ககிட்ட கிரேப்ஸ் இருந்தால் கிரேப்ஸ் சேர்த்துக்கோங்க. வெள்ளரி இருந்தால் வெள்ளரியை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வெண்ணெய் டேஸ்ட் பிடிக்குன்னா கடைசியாக 2 டீஸ்பூன் அளவு வெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இது க்ரீமி டெக்ஸ்சரை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்குங்க. தயிரில் நல்லா பாக்டீரியா அதிகமாக இருக்குங்க. தயிர் உடலோட சூட்டை குறைச்சி நல்ல குளிர்ச்சியை கொடுக்குங்க. உங்களுக்கு வயிறு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த தயிரை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேமியாக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஊறுகாய் வச்சு கூட சாப்பிடுங்க. ஓகேங்க, இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் Meena's Life Style subscribe பண்ணுங்கள். Thank you.